வணக்கம். இந்த வாரம் பீப்புள் சாய்ஸ் ரவுண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைய முதலாவது எபிசோட் முடிஞ்சிருக்கு. யோகஸ்ரீயை பிடிக்கும்னு சொன்னால் இந்த எபிசோடை ஃபுல்லாக பாருங்கள். இந்த எபிசோட் ஆரம்பிக்கும் போதே முதலாவதாக நம்ம அர்ச்சனா சொன்னாங்க, இன்றைக்கி பீப்புள் சாய்ஸ் ரவுண்ட்னால இன்றைக்கி எப்படியுமே முதலாவதாக நம்ம ஜட்ஜஸ் தான் ஆரம்பிக்கணும், அவங்க தான் ஆரம்பித்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பீப்புள் சாய்ஸாக ஜட்ஜஸ்லாம் பாட சொல்கிறாங்க. அதில் வந்து முதலாவதாக பாடுறது சைந்தவன் பாடுறாங்க. அவங்க வந்து உதயம் திரைப்படத்துக்காக யாரோ இவன் யாரோ இவன் பாடல பாடுறாங்க. அது சூப்பராக பாடுறாங்க, அழகாக இருந்துச்சு. அடுத்து வந்து பாடுறது நம்ம ஸ்ரீனி சார் பாடுறாரு. அவர் வந்து குரு திரைப்படத்துக்காக என் மாண்பொரு மங்கையே செல்லாயோ அந்த பாடல பாடுறாருங்க. அழகாக பாடினாரு, சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பாடுறாரு நம்ம சரண் சார். அவர் வந்து பண்ணையாரும் பத்மினிங்கிற படத்துக்காக எனக்காக பிறந்தாயோ நீ எனதழகின்னு சொல்லி இந்த பாடல பாடுறாரு. அழகாக பாடுறாருங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்ததாக தான் நம்ம போட்டியாளர்கள் பாடுறாங்க. அதில் முதலாவது கண்டஸ்டன்ட் வந்து பாடுறது வந்து ம மகத்தி பாடுறாங்க. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று வெளியான புன்னகை மன்னன் திரைப்படத்துக்காக ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன் அந்த பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்கிது. ஜட்ஜஸ் எல்லாம் அப்படி கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. நம்ம சரண் சார் சொல்கிறாரு, நீ எனக்கு ஃபேவரட்டான சாங், எனக்கு ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட், பாடினா ரெண்டும் எப்படி இருக்கும், சொர்க்கம் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நல்ல கமெண்ட்ஸ் தான் கிடைக்குதுங்க. அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆன மா ஸ்ரீந ஸ்ரீமதி வந்து பாடுறாங்க. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் பன்னிரெண்டு வெளியான லிங்கா திரைப்படம் அந்த படத்துக்காக மோனா மோனா பாடல பாடுறாங்க. அமேசிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்குதுங்க அவங்களுக்கு. அவங்களும் நான் பாடி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பாடுறது வந்து நம்ம அபினேஷ் படிக்கிற பாடுறாரு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஜூலை ஒன்பது வெளியான காதலர் தினம் திரைப்படத்துக்காக ரோஜா ரோஜா பாடல பாடுறாருங்க. சூப்பராக பாடுறாரு, அருமையாக இருந்துச்சு. சரண் சார் வந்து அவர் மேலே வந்து அவரும் சேர்ந்து அந்த பாடல பாடுறாரு. நல்ல கமெண்ட்ஸ் தான் கிடைக்குதுங்க. கோல்டன் ஷவரும் கிடைக்குது அபினேஷுக்கு, சூப்பராக பாடுறாரு. அடுத்ததாக தான் நம்ம வந்து பாடுறாங்க யோகஸ்ரீ. அவங்க வந்து பாடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை மூன்று வெளியான பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்துக்காக ஆனந்த ராகம் பாடல பாடுறாங்க. என்னம்மா பாடுறாங்க, அப்படி சூப்பராக பாடுறாங்க. அவங்க பாடினது உமாரமணன் பாடின பாடல். அவங்க இந்த இப்போ உள்ள அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க பாடின பாடல இவங்க பாடுறாங்க, அப்படி சூப்பராக இருக்குதுங்க. சூப்பர் அருமையாக அழகாக பாடுறாங்க. ஜட்ஜஸ் எல்லாம் எழுந்து நின்று கை தட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் கொடுக்குறனே தெரியல, அந்த அளவுக்கு பாடுறாங்க. செம்மையாக பாடுறாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸ்ரீ சார் வந்து அப்படி புகழ்றாரு நம்ம யோகஸ்ரீயை. இந்த பிரெத் கண்ட்ரோல்லாம் சூப்பராக இருக்குது, அப்படி பாராட்டுறாரு அவர். சைந்தவன் சொல்கிறாங்க, உனக்கு நான் கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு சொன்னால் நான் மேடையில் வந்து நானே நாலு வரி பாடணும், அப்போ தான் எனக்கு நான் கொடுக்குற கமெண்ட்ஸாக இருக்கும்னு சொல்லி அவங்க மேடையில் வந்து ச பல்லவியில் நாலு வரியாக பாடுறாங்க. சூப்பராக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. சரண் சார்கிட்ட கேட்ட உடனே என்கிட்ட பதில் இல்லை, கோல்டன் ஷவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் நேரடியாக கோல்டன் ஷவருக்கே போகிறாரு. இந்த முறை நம்ம யோகஸ்ரீ முழு திறமையும் காட்டி ஃபுல்லாக எபிசோடு இது போட்டு நல்லாவே படிச்சிருக்காங்க பாடலை. சூப்பராக இருக்குதுங்க. நம்ம யோகஸ்ரீ சூப்பராக பாடியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பாடுறது விஷ்ணு ரஞ்சன். அவர் போட்டியில் இல்லை, ஆனால் அவரும் வந்து பாடலை பாடுறாரு. அவரும் சூப்பராக பாடுறாரு. அவருக்கும் நல்லா ஜோக்கெலாம் ஜோக்கெல்லாம் அடித்து நல்லா கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம திவினேஷ் நாளைக்கு தான் பாடுவார். திவினேஷ் நாளைக்கு பாடினா தெரியும். அடுத்தது நாளைக்கு ஃபைனலிஸ்ட் நாளைக்கு சொல்லுவாங்க மூன்றாவது ஃபைனலிஸ்ட் யார் அப்படின்னு சொல்லி. நம்ம திவினேஷை பிடிக்கும், யோகஸ்ரீ பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.